கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் சரியாக கொடுக்கும்போது நம்மை அவர் நிச்சயமாய் கனத்துக்குரிய பாத்திரமாய் மாற்றுவார். 1 கொரிந்தியர் 10:7 ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறபடி அவர்களில் சிலர் விக்கிரக ஆராதனைக்காரர் ஆனது போல நீங்களும் ஆகாதிருங்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் சொன்னார், என் மகிமையை ஒருவருக்கும் கொடேன். ஆண்டவரை விட அதிகமாக நாம் எதை நேசித்தாலும் அது விக்கிரக ஆராதனையாய் மாறிவிடுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களுக்கு தடை அதுவாகவே இருக்கிறது. ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்காமல், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு முதலிடம் கொடுக்காமல், ஜெப வாழ்க்கைக்கு முதலிடம் கொடுக்காமல், தூய வாழ்க்கைக்கு முதலிடம் கொடுக்காமல், தேவனுடைய சேவைக்கு முதலிடம் கொடுக்காமல், வேறு எவைகளுக்கோ நாம் முதலிடம் கொடுக்கிறதுனால தேவனுடைய ஆசீர்வாதம் நம்மில் இறங்குவதற்கு தடையா இருக்கிறது. இந்த காலை வேளையில ஒருவேளை ஆசீர்வாதம் இல்லை என்று புலம்பி அழுது கொண்டிருக்கிற, குழப்பத்தோடு இருக்கிற ஒரு நபரா நீங்க இருக்கலாம். கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்மை சற்று ஆராய்ந்து, நான் புசிப்பதிலும் குடிப்பதிலும் விளையாடுவதிலும் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை செலுத்தாமலும் இருக்கின்ற ஒரு நபரா இருக்கிறேனா என்று சற்று சிந்தித்து உங்களை ஆராய்ந்து பாருங்கள். விடை கிடைக்கும். அந்த விடையின்படியே மனம் திருந்தி, ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி மறுபடியும் அவரோடு நெருங்கி அவரை கனம் பண்ணி, அவரை ஸ்தோத்தரித்து, அவரை மகிமைப்படுத்தி, எல்லா இடத்திலும் அவரை முன்னிட்டு, எல்லா இடத்திலும் அவரை முன்னிறுத்தி காரியங்களை செய்து பாருங்கள். காரியங்கள் வாய்ப்பதை நீங்கள் கண்டு சந்தோஷப்படுவீர்கள். நிச்சயம் நிச்சயம் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கிற நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாங்கள் கர்த்தருக்கு கொடுத்து கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை நாங்கள் வாங்கிக் கொள்ள எங்களை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.